ஸ்ரீ குருபியோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்றி இருபத்தி எட்டாவது தலைப்பு, மனநெறி இயற்கை நெறியை ஆள்வது. தொடர்ச்சி. நெறிதான் சூரியனை, சந்திரனை, வாயுவை, கிராவிட்டியை ஆர்டரில் நிறுத்தி வைக்கிறது. பிசிக்ஸ் மட்டுமில்லை, மனஸ் நன்றாயிருந்தால்தான் இவை லோகானுகூலமாக நன்றாயிருக்கும். ஜனங்கள் மனஸ் கெட்டுப்போனால் இயற்கையிலும் உத்பாதங்கள் ஜாஸ்தியாகும் என்று சரக சம்ஹிதை என்ற ஆயுர்வேத சாஸ்திரம் சொல்கிறது. நெறியில் சிறந்தவர்கள் என்னென்ன அற்புதங்கள் பண்ணினார்கள் என்று கதை புராணங்களில் எத்தனையோ பார்க்கிறோம். பெய்யெனப் பெய்யும் மழை என்கிற மாதிரியே பாயெனப் பாயும் அக்னியை பற்றி கண்ணகி கதை சொல்கிறது. அதே மதுரையில் ஞானசம்பந்தரும் அவர் தங்கியிருந்த மடத்திற்கு சமணர்கள் வைத்த நெருப்பு அவர்களை ஆதரித்த பாண்டிய ராஜாவையே இறுதியில் அவன் நல்வழிப்படுவதற்கு ஆரம்ப தண்டனையாக தாக்க வேண்டும் என்று ஈஸ்வரனை பிரார்த்தித்தவுடன் அவனிடம் வெப்பு நோய் உருவில் போய் சேர்ந்தது. Action and reaction are equal and opposite. செயலும் பிரதிச்செயலும் சமசக்தி வாய்ந்ததாகவும் எதிரிடையானதாகவும் இருக்கும் என்ற நியூட்டன் லா எல்லா காரியங்களையும் பற்றின கர்மா தியரியை அடிப்படையாக கொண்டது என்பது மட்டுமில்லை, எண்ணத்தின் பிரதிபலனையும் மனநெறியின் சக்தி மற்ற மனங்களின் மீது மட்டுமின்றி நேச்சுரல் ஃபோர்ஸஸ் மீதும் பிரதி விளைவுகளை உண்டாக்குவதையும் அடிப்படையாக கொண்டதுதான். Mental plane, metaphysical plane, physical plane, அதாவது மனமட்டம், பௌதிகாதீதமான ஆத்மீய மட்டம், பௌதிக மட்டம் மூன்றையும் கோத்து நம் மதத்தில் சொன்னதை ஃபிசிக்கல் பிளேனில் பௌதிக மட்டத்தில் மட்டும் சொல்வதே நியூட்டன் லா. ரியாக்ஷன் ஆப்போசிட்டானது, பிரதிச்செயல் எதிரிடையானது என்று அவர் சொன்னது நல்லதற்கு எதிர்விளைவாக கெட்டதும் புண்ணியத்துக்கு பிரதியாக பாபமும் உண்டாகும் என்று அர்த்தம் கொடுக்காது. பின்னே ஆப்போசிட் என்று ஏன் சொன்னார் என்றால், ஒரு பந்தை சுவர் மேல் எறிந்தால் அது அதே விசையுடன் ஆப்போசிட் டைரக்ஷனில் எதிர் திசையில் திரும்பி வருகிறார் போலத்தான். ஃபிசிக்கல் பிளேனில் எல்லா ரியாக்ஷனும் இருப்பதாலேயே நாம் செய்த நல்லது, அதாவது புண்ணியம், எப்படி வெளியிலே பரவுகிறதோ அப்படியே வெளியிலிருந்து நமக்கு நல்லது புண்ணியம் திரும்புகிறது. கெட்டதும் பாபமும் இப்படியே என்றுதான் அதற்கு அர்த்தம். வெறும் ஃபிசிக்கல் பிளேன்லேயே ஜட இயற்கை என்கிற வெளி நேச்சர் அடங்கியிருந்ததானால் சூரியன் எப்போதோ குளிர்ந்து போயிருக்கும் என்று சயின்டிஸ்டுகளே சொல்கிறார்கள். எப்படியோ அதில் உஷ்ணசக்தி ஊறிக்கொண்டே இருக்கிறது என்று சொல்லி இதன் காரணத்தை பலவிதமாக ஊகம் செய்கிறார்கள். ஆதி காரணம் ஈஸ்வர சக்தி தான். அதுதான் இந்த பிரபஞ்ச தர்மத்துக்காக, லோகங்களின் நெறியான போக்குக்காகவும் வாழ்க்கைக்காகவும் சூரியனில் குறையாத உஷ்ணசக்தியை ஊட்டிக்கொண்டே இருக்கிறது. சயின்டிஸ்டுகள் ஒன்றொன்றாக கேள்வி கேட்டுக்கொண்டு காரணங்களை கண்டுபிடித்து கொண்டே போனாலும் கடைசியில் சயின்ஸினால் காரணம் சொல்ல முடியாத ஒரு ஆரிஜினில் தோற்றுவாயில்தான் போய் முட்டிக்கொண்டு நிற்கிறார்கள். ஐன்ஸ்டைன் மாதிரி ரொம்ப பெரியவர்கள் அதுதான் ஈஸ்வர சக்தி என்று நமஸ்காரம் பண்ணுகிறார்கள். மனுஷ்ய மனநெறி, மனித வாழ்வின் ஒழுங்கு ஆகியனவும் அதே சக்தியுடைய தர்மத்துக்கு இன்னொரு ரூபந்தான். ஆகையால் மனநெறியே இயற்கையையும் சாதகமாகவோ பாதகமாகவோ ஆக்குகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.